அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவித்தார்கள், நபி அவர்கள் கூறியதாக, நீ எங்கிருந்தாலும் அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், தீமையை தொடர்ந்து நன்மையை செய்துவிடு, அது தீமையை அழித்துவிடும், மக்களுடன் நல்ல குணத்தோடு பழகு என்று. சஹீஹ் தர்கீப்ல வரக்கூடிய ஹதீஸ் இது. இந்த ஹதீஸோட ஷர்ஹாக இமாம் இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லா தன்னுடைய ரியாது சாலிஹின்ல சொல்கிறாங்க. ஷர்ஹ் ரியாது சாலிஹின்ல, இவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உபதேசங்கள். ஆரம்ப இரண்டு உபதேசங்கள் அல்லாஹ்வோடு தொடர்பு பட்டவை, மூன்றாவது மனிதர்களோடு தொடர்பு பட்டவையாகும். சிரித்த முகத்துடன் இருப்பது, வாக்குறுதியை உண்மைப்படுத்துவது, அழகிய முறையில் உரையாடுவது போன்றவை நற்குணங்களில் உள்ளதாகும்.